வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். Retro Aanmeegam channel நேயர் அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். நண்பர்களே, இன்று ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் அவர்கள் படும் கஷ்டங்கள் என்ன? இயற்கையாகவே ஒரு மேச ராசி என்றால் அவர்களுக்கு என்ன விதமான கஷ்டங்கள் வருகின்றது, அதற்கு என்ன தீர்வு, எளிமையான தீர்வுகள் என்ன என்பதனை நமது Retro Aanmeegam நேயர்களுக்கு ஒரு அரிய பரிசாக தரலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். நண்பர்களே, அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இன்று கன்னிராசி கடுமையான கடனா, பயங்கரமான கஷ்டமா, காதல் தோல்வியா, பல பிரச்சனைகளை சந்திக்கிறீர்களா? நீங்கள் கன்னிராசி தான். நண்பர்களே, கன்னிராசிக்கு மட்டும் பாருங்கள், மற்ற ராசிக்கு சொல்லாததை சொல்ல போகின்றேன். கன்னிராசிக்கு இயற்கையாகவே காதல் பிரச்சனை வந்துவிடும், பெண்கள் பிரச்சனை வந்துவிடும். அதுபோல இவர்களுக்கு காலில் அடிபடக்கூடிய அமைப்பு இயற்கையாக வரும். இவர்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது மிகுந்த கவனத்துடன் செல்ல வேண்டும். அதே போல தந்தையுடன் ஒத்து போக மாட்டார்கள். தந்தைக்கும் இவர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கும். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு இயற்கையாகவே ஆறாம் இடம் கும்பமாக இருப்பதனால் காதல் தோல்வி இல்லாத கன்னியே இல்லை என்று சொல்லிவிடலாம். அதே போல ஆறாம் இடம் கும்பமாக இருப்பதனால் இவர்கள் கடன் வாங்கினால் கடன் அதிக கடனாக மாறும். அதே போல் எட்டாம் இடம் மேசமாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்களை பொறுத்தவரை இவருடைய கோப குணமே இவர்களுடைய பிரச்சனைகளுக்கு முதல் காரியமாக மாறிவிடும். பொதுவாகவே இவர்கள் ஒரு அதிர்ஷ்டமானவர்கள். இருக்கிற ராசி லக்கணங்களில் கன்னி ராசிக்கென்று சில அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை இவர்கள் கொஞ்சம் தவறாக பயன்படுத்தி விடுவார்கள். அதனால் இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை எப்பொழுதும் ஒரு மிகச்சிறந்த ஒரு நன்மையை பெற வேண்டும் என்றால் இவர்கள் எல்லோரிடமும் முதலில் உண்மையாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருந்தாலே ஒரு நல்ல வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே கன்னி ராசி அதிர்ஷ்டமான ராசி. காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக இருப்பதனால் கடன் என்பது இவர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் இருக்கும். அதனால் கடனை முடிந்த அளவு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பொதுவாக நோயாக பார்க்கும் பொழுது தோல் சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது ஏதாவது மனசு சார்ந்த தொந்தரவுகளோ அல்லது கண் சார்ந்த பிரச்சனைகளோ இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அது மட்டுமல்ல, இவர்களுக்குத்தான் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் அல்லது ஒரு விபத்து இந்த பெரிய வண்டிகளால் நடக்கக்கூடியது கன்னிராசிக்குத்தான். காலில் அந்த ஸ்கவுட் பிரச்சனை என்பார்கள், எலும்பில் அந்த நிற்கக்கூடிய பகுதியில் தொந்தரவு ஏற்படக்கூடியது இந்த கன்னி ராசிக்குத்தான். மேலும் இந்த கன்னிராசிக்கு படிப்பிலே ஏதேனும் +2வில் தான் எதிர்பார்த்த மார்க் கிடைக்காமல் போவதும் உயர்கல்வியில் ஒரு தடை ஏற்படுவதும் இருக்கும். இவர்கள் எப்பொழுதுமே நல்ல வாய்ப்புகளை பெற வேண்டும் என்றால் மகர ராசிக்காரர்களையும் ரிஷப ராசிக்காரர்களையும் கூட வைத்து கொள்வது மிகுந்த நன்மையை தரும். அதே போல இயற்கையாகவே இவர்கள் வீட்டில் அல்லது இவர்களுடைய மிகுந்த நெருங்கிய நண்பனாக கன்னி, தனுசு, மீனம், மிதுனம் இவர்கள் வீட்டில் ராசி இலக்கணங்கள் இருக்கும் அல்லது நெருங்கிய நட்பில் இது இருக்கும். அது மட்டுமல்ல நண்பர்களே, 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி பாதகாதிபதியாக இருப்பதனால் மன வாழ்க்கை என்பது இவர்களுக்கு ஏதேனும் மன வாழ்க்கையில் ஒரு சின்ன தொந்தரவு, கல்யாண பிரச்சனை இவைகள் வராமல் இருப்பது இல்லை. இவர்களுக்கு பொதுவாக வாழ்க்கை துணைவர் இவர்களை ஏதேனும் ஒரு சந்தேக பார்வையுடனே பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இவர்கள் ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். இவற்றுக்கெல்லாம் என்ன தீர்வு? கன்னிராசியை பொறுத்தவரை எனக்கு தெரிந்து 99% பெண் பிரச்சனையை அதிகம் சந்திக்கக்கூடியது கன்னி தான். இவர்கள் ஒரு கன்னிங்கானவர்கள். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அவ்வளவு சீக்கிரம் வெளியிலே சொல்லிவிட மாட்டார்கள். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு பெரிய ரோபோட்ஸே வேணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உடையவர்கள். அவர்களுக்கு ஒரு பரிகாரமாக பொதுவாகவே கன்னிராசி அதிகமான வழிபாடுகளை விரும்பாத ராசிகளில் ஒன்று கன்னி. ஏனென்றால் இதெல்லாம் இயற்கையாக நடக்கத்தானே செய்யும் என்கின்ற லாஜிக் உடையது கன்னி. ஆனால் கன்னிராசி எனக்கு தெரிந்த அளவில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை, மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய வாடகை வருமானம் உடையவர்கள், சாதாரணமாக தொழில் ஆரம்பித்து மிகுந்த நல்ல நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். அவர்களெல்லாம் சில வழிபாட்டு முறைகளையும் சில தான தர்மங்களையும் செய்வதனால் நல்ல வாய்ப்புகளில் இருக்கிறார்கள். எனவே அது என்ன என்று பார்த்தால், இவர்களை பொறுத்தவரை மகாலட்சுமியின் வழிபாடு என்பது மிகச் சிறப்பானதாக மாறும் நண்பர்களே. மகாலட்சுமியை வழிபட வழிபட இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் நண்பர்களே. அது மட்டுமல்ல, இவர்களுக்கு இயற்கையாகவே சிவ வழிபாடு நன்மை மேல் நன்மை தரும்.
அதேபோல் இவர்கள் தான தர்மமாக, நன்றாக பாருங்கள், இரண்டாம் இடம் என்பது துலாமாக வருவதனால் இவருடைய எடைக்கு எடை அரிசி, பருப்பு, உப்பு, புளி, கோதுமை மாவு ப்ளஸ் எண்ணெய் இப்படி எல்லாவற்றையும் வைத்து ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு தானமாக கொடுத்தால் இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் நண்பர்களே. வருடம் ஒரு முறையோ அல்லது வருடம் இருமுறையோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய செய்ய இவர்களுக்கு வெற்றி உண்டு. அது மட்டுமல்ல, இயற்கையாகவே பசுக்களுக்கு இவர்கள் ஏதேனும் ஒரு தானங்களை, அதாவது பசுமாட்டிற்கு புல்லோ பசுமாட்டிற்கு ஏதேனும் ஒரு தானங்களை கொடுப்பது இன்னும் வெற்றிகளை கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடமே மகரம் கைவிடப்பட்ட முதியோர் இல்லங்களுக்கு, நிறைய முதியோர்கள் இன்று முதியோர் இல்லங்களில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதேனும் துணி, அதாவது Sukran என்றாலே ஆடைகள், வஸ்திர தானம் செய்தால் மிக பெரும் வெற்றி கிடைக்கும் நண்பர்களே. இன்னும் எளிய வழிகளை சொல்கிறேன். பொதுவாக முதியோர்களுக்கு அல்லது தனது தாய் தந்தைக்கு அற்புதமான பழங்களை நீங்கள் வாங்கி அடிக்கடி கொடுத்து வந்தாலே ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த கன்னி ராசிக்காரர்கள் பெறுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இவர்கள் தனது தந்தையை வணங்குவதும் தனது மனைவிக்கு என்ன வேண்டும் என்பதனை சரியாக அறிந்து கொண்டு அவர்களை நல்வழிப்படுத்துவதும் அவர்களிடம் 99% பொய் பேசாமல் இருப்பதும் மிகப்பெரிய வெற்றிகளை இவர்களுக்கு கொடுக்கிறது. நண்பர்களே, கன்னிராசியை பொறுத்தவரை எப்பொழுதுமே வழிபட வேண்டிய ஒரு அற்புதம் என்னவென்றால், ஸ்ரீவாஞ்சியம் என்கின்ற ஸ்தலம் திருவாரூர் அருகிலே இருக்கிறது. அந்த ஸ்ரீவாஞ்சியத்திற்கு சென்று இவர்கள் வழிபட வழிபட வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. உங்களுக்கு ஏதேனும் ஜாதக ரீதியிலே ஆலோசனை தேவை என்றால் என்னுடைய செல் நம்பர்கள் இந்த கீழே சென்று கொண்டிருக்கின்றன. அவைகளை பயன்படுத்தி என்னிடம் கான்டாக்ட் செய்யுங்கள். உங்களுக்கு கட்டண ரீதியிலே ஆலோசனைகள் வழங்கப்படும். என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கப்படும். 12 ராசிகளுக்கும் உண்டான கஷ்டங்கள் என்ன, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வெற்றி பரிகாரங்கள் என்ன, கோயில்கள் என்ன, இயற்கையாகவே அவர்களுக்கு நன்மை தரும் ராசிகள் எவை, அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ராசிகள் எவை என்பதனை எல்லாம் சொல்லி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை வழங்கி இருக்கின்றோம். நண்பர்களே, இந்த ஒவ்வொரு ராசி பலன்களையும் நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்படுத்தி வாருங்கள். உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, பொதுவாகவே 12 ராசிக்காரர்களுமே வழிபட வேண்டிய விஷயங்களில் நான் இவைகள்தான் வழிபடுவேன் என்று அல்ல, வழிபாடே இல்லாமல் எளிமையாக வழிபாடு அற்ற பரிகாரங்கள் என்பதனையும் கொடுத்துள்ளேன். அந்த பரிகாரங்களானது எளிமையானது, ஆனால் மிக மிக வலிமையாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய எளிய பரிகாரங்கள். அவற்றையும் செய்து வாருங்கள். நீங்கள் கோயிலுக்கு சென்றால் என்ன பலனோ அதே பலன் இந்த பரிகாரங்களில் ஒளிந்து உள்ளன நண்பர்களே. இவைகளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களுக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்கள் சொல்லி வணங்குகிறேன் நண்பர்களே. நன்றி.